நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப்னு ரெட் கலர் பட்டனில் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கங்க. நோட்டிஃபிகேஷன் வரணும்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிங்க. இந்த செய்தியில் பாலிடெக்னிக் கல்லூரி விரிவுரையாளருக்கான போட்டித் தேர்வு தேதி ஒத்தி வைத்திருக்கிறாங்க. பாலிடெக்னிக் கல்லூரி விரிவுரையாளருக்கான தேர்வு தேதி 28லிருந்து 31 வரைக்கும் நடக்க இருந்தது. அதற்கான தேதி அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் 2 வாரங்களுக்கு ஒத்தி வைக்க போகிறதா அமைச்சர் பொன்முடி தெரிவிச்சிருக்கிறார். என்ன காரணம்னா, தேர்வர்கள் கோரிக்கை வைத்ததோட அடிப்படையில் தான் ஒத்தி வைக்கிறதா சொல்லியிருக்கிறாரு 2 வாரங்களுக்கு. அதாவது தேர்வர்களுடைய இருப்பிடத்திற்கு அருகிலேயே தேர்வு எழுதக்கூடிய வகையில் தேர்வு மையங்களை அமைக்கிற ஒரு நோக்கத்திலையும் 2 வாரங்களுக்கு ஒத்தி வைக்கிறதா கூறியிருக்கிறார். நன்றி நண்பர்களே. இந்த தகவல் பாலிடெக்னிக் கல்லூரி விரிவுரையாளர் தேர்வு எழுதுகின்ற நண்பர்களுக்கு நல்ல தகவலாக இருக்கும். நன்றி.